மயிர் மாதிரி படம் எடுத்து வச்சிருக்க இந்த பைசன் திரைப்படம். இந்த மாரி செல்வராஜ் போன்றவர்களை அடிச்சு விரட்டணும். ரெண்டு சாதி நேரமாக நீ படம் பண்ணி வச்சிருக்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சான்றோர் மக்கள் கழகம் வன்மையாக கண்டிக்குது. சாதியை வச்சுதான் பிழப்பு நடத்தணுமா நீங்க? உங்க குடும்பம் இதுலதான் வயிறு நிரம்பணுமா? வணக்கம். சான்றோர் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் சதா நாடார். இன்னைக்கு நம்ம ஒரு தருதலை எடுத்த திரைப்படத்தை பற்றி பேச போறோம். மாரி செல்வராஜ் என்ற இயக்குனர் மயிர் மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கார். ஒரு சாதிய வன்மத்தோட சாதிய வெறியோட வந்த படம் தான் இந்த பைசன் என்ற திரைப்படம். எப்படின்னு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்னா, ஒரு சாதிய வன்மத்தோடங்கிறத எப்படி நம்ம சொல்றோம்னா, இன்னைக்கு உங்களுக்கு நல்லா தெரியும், அமரன் ஒரு படம் வருது, எம் எஸ் டோனின்னு ஒரு படம் வருது, விளையாட்டு சம்பந்தப்பட்ட படங்கள் எண்ணற்ற படங்கள், ஜீவான்னு ஒரு படம் வருது. அந்த விளையாட்டு துறை சார்ந்த பிரச்சனைகள் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத அனைத்து திரைப்படங்களையும் காமிச்சாங்க. அமரன் படத்துல நாட்டுக்காக உயிர் நீத்த போர் வீரரை பற்றி பார்த்தோம். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ஆனால் இது ஒரு கபடி பிளேயர் பத்தி படம். அந்த கபடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எப்படி சந்திச்சிருப்பாரு, எப்படியெல்லாம் அதுல இருந்து மேல வந்து ஜெயிச்சிருப்பாரு, எப்படியெல்லாம் அந்த விளையாட்டுத்துறையில திறமையா செயல்பட்டிருப்பாருங்கிறத பத்தி எடுத்திருந்தா அப்படின்னா நாம கொண்டாடி இருக்கலாம். அது எந்த வித மாற்றமும் இல்லை. ஆனா அங்கேயும் சாதியை திணிச்சு இது கதைக்களம் தென் மாவட்டங்கள்ல நடக்கிற மாதிரியும், அந்த கதைக்களத்துல வெங்கடேஷ் பண்ணையார் அண்ணனை பற்றியும் அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களை பற்றியும் பிரச்சனைகளுக்கு உண்டா உண்டாகும் விதமாக கடந்த காலங்களில் எத்தனையோ படுகொலைகள் பழிக்கு பழி என்ற முறையில பசுபதி பாண்டியன் தரப்புகளுக்கும் வெங்கடேஷ் பண்ணையார் அவர்கள் தரப்பினருக்கும் நடந்தது உண்மை, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதெல்லாம் மறந்து இன்னைக்கு எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கும் இந்த வேலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல நடந்த கபடி போட்டிகள்ல எந்த அளவுக்கு அவங்க வெங்கடேஷ் பண்ணையார் அவர்கள் இடத்துல இருந்து ஒரு தரப்பினரை ஒரு கூலிப்படையாகவும் மாவீரர்களாகவும் அவர்கள் வந்து இன்னொரு சாதியினருக்கும் சண்டை இருக்கிற மாதிரியும் கதைக்களத்தை அமைச்சிருக்காரு. ஏன் விளையாட்டுத்துறையை மட்டும் இதுல காமிச்சிருந்தாருன்னா படம் நல்லா நாங்களே வந்து மாரி செல்வராஜுக்கு பரவாயில்ல சிறப்பா எடுத்திருக்காருன்னு சொல்லலாம். அதெல்லாம் விட்டுட்டு இந்த சாதிய இந்த திணிக்கணும், ஏதோ நாடார் சமுதாயத்தினாலேயே பிரச்சனை வந்துடணும் வெங்கடேஷ் பண்ணையார் சொன்ன மாதிரியும், அதனால நீ வெளியே போய் விளையாடுன்னு சொன்ன மாதிரியும், ப- பசுபதி பாண்டியன் அவர்கள் ஏதோ ஒரு கூலிப்படை தலைவனாக இருந்த மாதிரியும், அவர்கள் கூலிப்படையெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி கொலைகள், இந்த மாதிரி ஜாதிய பிரச்சனைகளை தூண்டிவிட்ட மாதிரியும், எதுக்கு சாதிய வன்மத்தோட இந்த திரைப்படம் அமைக்கப்பட்டது? சிந்திச்சு பார்க்கணும். இது சாதியை வச்சு மட்டும் பிளப்பு நடத்துகிற கூட்டமாகத்தான் இந்த மாரி செல்வராஜ் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் படத்தை எடுத்துட்டு இருக்காரு. நாங்க இப்ப சொல்லல, கடந்த தங்கலான் வந்த போதும் சரி, அதற்கு முன்னாடி பரியேறும் பெருமாள் வந்த போதும் சரி, அனைத்து இடத்துலயுமே வந்து சாதியினால நான் இப்படி இருந்தேன், சாதியினால இப்படி என்னோட வழியை சொல்றேன் அப்படின்னு வாழை பட போன்ற படங்கள் உண்மைக்கு புறம்பான கதைகள் எல்லாமே. இதுல உண்மை கதைகள் கிடையாது. இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நடந்த கதையை பத்தி எடுக்கணும்னா இவர் வரலாறு தெரிஞ்சிருக்கணும். வரலாறு தெரியாம சும்மா வந்து யாரோ சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த படத்தை கதைக்களத்தை அமைச்சு இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில இன்னைக்கு திரை திரை திரைப்படங்கள் பார்ப்பதற்கு அரங்குகள் போற இளைஞர்கள் இன்னைக்கு எப்படி போறான்? கொடியோட போறான். அந்தந்த சாதியினரை கொடியை தூக்கிட்டு போய் அந்த ஜாதிய வன்மத்தோட அந்த இளைஞர்கள் அந்த படத்தை பார்க்கும்போது அவங்களுக்குன்னு ஒரு உணர்ச்சிகள் வராதா? உணர்வுகள் வராதா? அப்போ சாதிய படுகொலைக்கு நடக்கிறதுக்கான விதமாக இந்த காலகட்டத்துல, கடந்த காலத்துல எப்படியோ இருந்திருக்கலாம், இந்த காலகட்டத்துல அமைதியான முறையில போய்கொண்டு இருக்கிற இந்த வேலையில இந்த மாதிரி படங்கள் வரவே கூடாது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த மாரி செல்வராஜ் வர்ற படங்களை தவிர்க்கணும். மக்கள் வந்து யாரும் திரையரங்குல போய் பார்க்கவே கூடாது. அவ்வளவு கேவலமான முறையில சாதியை வச்சு மட்டும் பிளப்பு நடத்துகிற கூட்டமா, பிச்சை எடுக்கிற கூட்டமா இந்த மாரி செல்வராஜ் இருக்கிறானா இல்லையா? இந்த தற்குறி இருந்துட்டு தான் இருக்கா. அப்படி இதை எப்படி ஏத்துக்கிறீங்க? இது சென்சார் சர்டிபிகேட் எப்படி வாங்குனீங்க? எதுக்கு இந்த திரைத்துறை எப்படி இதுக்கெல்லாம் அனுமதிக்கிறாங்க? சிந்திச்சு பார்க்க வேண்டிய சூழல் இருக்கு. மாரி செல்வராஜ் அவர்கள் இந்த மாதிரி திரைக்கதைகளை அமைக்கிறத தவிர வேற எந்த எந்த ஒரு இயக்குனருங்கிற ஒரு யோசனையே இல்லையா உங்களுக்கு? வேற எந்த யோசனையுமே வராதா உங்களுக்கு? சாதியை வச்சு மட்டும்தான் பிளப்பு நடத்தணுமா? சாதி தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா இந்த அப்படி இருக்கும் பொழுது அந்த சாதியை பெருமையை எடுங்க. இன்னொரு சாதியை தாழ்வுபடுத்தி இன்னொரு சாதியினரை வந்து கோழைத்தனமாக இருக்கிறாங்கன்னு காமிக்கிற மாதிரி எதுக்கு திரை திரைக்களம் அமைக்கிறீங்க? அது தவறு இல்லையா? உங்களுக்கு வேற விதமா யோசிக்கவே தோணாதா? சாதியை வச்சு மட்டும்தான் படம் எடுப்பீங்களா? கேட்டா வழியே சொல்றாராம். திரைப்படம் பார்த்துட்டு அப்படியே அமைதியான முறையில வாழை பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருந்தார் பாலாவும் இவரும். இதே மாதிரி இந்த தடவை வந்து அழுகிறாரா? எதுக்குடா இந்த நடிப்பு உங்களுக்கு? வேற எந்த மாதிரி படங்கள் உங்களுக்கு எடுக்க தெரியாதா? எப்பவுமே பாருங்க, இன்னொரு சாதிய மட்டம் தட்டுறது, இவரு சாதிய பெருமையா சொல்றங்கிற பேர்ல மட்டம் தட்டி அந்த சாதிய இளைஞர்கள் மத்தியில வந்து வன்மத்தை தூண்டுற மாதிரி படங்கள் வரக்கூடாது. இன்னைக்கு திரையரங்குகளை கொடியை பிடிக்கிற அளவுக்கு கொண்டு வந்தது இந்த மாரி செல்வராஜ், இந்த பா ரஞ்சித் போன்றவர்கள் மட்டும்தான். இது வரைக்கும் அப்படி நடந்ததில்லை. ஒரு என்டர்டைன்மெண்ட், பொழுதுபோக்கு தளம் அது ஒரு திரைத்துறைங்கிறது, சினிமாங்கிறது ஒரு பொழுதுபோக்கு அம்சம். அதுல வந்து சாதியை திணிச்சு கேவலமான முறையில வெங்கடேஷ் பண்ணையார் அவர்கள் தன்னோட சாதினாலேயே பிரச்சனை வரும்னு பேசுற மாதிரி வசனங்களையும், அதனால நீ இங்க இந்த கபடி போட்டி இங்க நீ இந்த டீம்ல விளையாடக்கூடாது, வேறு டீம்ல ஜாயின் பண்ணி விடுற மாதிரியும் ஏதோ கோலத்தனமா இருக்கிற மாதிரியும் ஒரு மாவீரனை எப்படி காட்டணுங்கிற உங்களுக்கு தெரியாதா? உண்மை வரலாறு தெரியாதா? பசுபதி பாண்டியனும் வெங்கடேஷ் பண்ணையாரும் எப்படி முன்னாடி வாழ்ந்ததை இப்ப எதுக்குப்பா போட்டு காட்டணும்? இந்த திரைத்துறை இந்த திரைத்துறையில இந்த சினிமா துறையில இப்ப இருக்கின்ற இளைஞர்களுக்கு எதுக்கு இந்த வன்மத்தை தூண்டுற மாதிரி படங்கள் எடுத்து நீ சம்பாதிக்கிற கொசரம், உன் உன் வீட்டுல இருக்கிற கல்லாப்பெட்டி நிரம்பணுங்கிற கொசரம், உன் குடும்பத்துக்கொசரம் உன் சாதியை வச்சு பிளப்பு நடத்துகிறாயே, இது எந்த விதத்தில் நியாயம்? இதை தட்டி கேட்டா எங்களை சாதிய வன்மத்தோடு இருக்கிறன்னு நீங்க பரப்புரை பண்றீங்க. ஒரு சாதி அமைப்பு என்பது தன்னோட சாதியை வளர்ச்சிக்காகவும் அரசியல் படுத்துவதற்காக மட்டும்தான் இருக்குது ஒழிய எந்த சாதிய பிரச்சனையை உண்டாக்குவதற்காக இல்லை. உங்களை போன்றவர்கள் தான் இந்த சாதிய வன்மத்தோடு இந்த திரைப்படங்கள் எடுப்பதனாலதான் பிரச்சனைகள் வருதுன்னு நாங்க பல வருடங்களா சொல்லிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மாரி செல்வராஜோட படங்கள் இனிமேல் வரக்கூடாது, வந்தாலும் மக்கள் ஆதரிக்க கூடாது என்று கேட்டுக்கொண்டு சான்றோர் மக்கள் கழகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம் என்று சொல்லிக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.